Disclaimer.
இந்த வீடியோவில் சொல்லப்படும் பிசினஸ் கான்செப்ட்களில் இணைந்தாக வேண்டும் என்ற கட்டாயங்கள் கிடையாது. உங்களுக்கு பிடித்திருந்தால் மட்டும் இணைந்து கொள்ளலாம். All your own risk. மற்றபடி இந்த சேனல் பொறுப்பாகாது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள்.
அனைவருக்கும் காலை வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம எஸ்போமேக்ஸில் புதுசாக ஐடி போட்டவங்க நிறைய பேர் இந்த மிஸ்டேக் பண்ணுறீங்க. இந்த மிஸ்டேக்ஸ் பண்ணக்கூடாது, அதான் நான் சொல்லி தர போகிறேன். என்ன மிஸ்டேக் அப்படின்னா, பேமெண்ட் ப்ரூஃபை நிறைய பேர் அட்டாச் பண்ணுறது கிடையாது. அட்டாச் பண்ணணும் கண்டிப்பாக, சரிங்களா? ஸோ கம்பெனிக்கு அனுப்பின பேமெண்ட் ப்ரூஃபை அட்டாச் பண்ணணும். சில பேர் இப்போ கம்பெனிக்கு பேமெண்ட் போகலான்னு சொல்லி எனக்கெல்லாம் அனுப்பிச்சி விட்றீங்க, அதெல்லாம் அட்டாச் பண்ணக்கூடாது. கம்பெனி அக்கௌண்ட்டுக்கு போனதை அனுப்பிச்சி விடணும். ஏன் மூலியமாக பேமெண்ட் போயிருந்தது எனக்கு அனுப்பிச்சி விட்டு நான் அனுப்பியிருந்தேன் அப்படின்னா அது என்கிட்ட கேட்டு வாங்கிக்கோங்க. யாரெல்லாம் மிஸ் பண்ணியிருக்கீங்களோ கேட்டு வாங்கிக்கோங்க, சரியா? ஸோ சில ஒரு 5-6 பேர் தான் இருக்கீங்கன்னு நினைக்கிறேன், அதிகமாகலாம் கிடையாது. ஓகே, இப்போது என்ன பண்ணணும் அவங்களாம் அப்படின்னா, இப்போ ஐடி போடுறாங்க. இது வந்து உங்களுக்காக ஐடி ஆக்டிவேட் ஆகாத ஐடி நான் சொல்லித்தரேன், சரியா? அதாவது ஐடி நீங்கள் Registration பண்ண உடனே உங்களுக்கு ஐடி நம்பரு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாஸ்வேர்ட்லாம் உங்களுக்கு தெரியும், நீங்கள் தான் க்ரியேட் பண்ணியிருப்பீங்க. ஐடி நம்பர் கொடுத்துருவாங்க. அந்த ஐடி நம்பர் போட்டு நீங்கள் லாகின் பண்ணால் தான் உள்ளே என்ட்ரி ஆகும், சரிங்களா? நிறைய பேர் மொபைல் நம்பர்லாம் போட்டு பண்ணுறீங்க, அப்போ ஆகாது. ஆகலாம், தயவு செஞ்சு கேளுங்க. ஏன்னா நிறைய பேர் எனக்கு கீழே 300 பேர் ஐடி போட்டிருக்கீங்க, ஆனால் 90 பேர் தான் ஆக்டிவேட் பண்ணியிருக்கீங்க. ஸோ தெரியாமல் இருக்கான்னு தெரியல, அதுக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்ணுறேன். ஸோ இப்போ ஐடி ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வருதா? ஸோ இங்கே வந்து வீடியோ ஓடிட்டுருக்கோம், மேலே வீடியோ ஓடிட்டுருக்கோம். ஸோ இங்கே வந்து your account is not activate, if want to activate please அப்படின்னு சொல்லி கிளிக் ஹியர்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த கிளிக் ஹியரை கிளிக் பண்ணுங்கள். ஸோ இந்த இடத்துல பாருங்கள், நம்ம ஐடி நம்ம நேம் இருக்கும். அது கீழே டிரான்சாக்ஷன் நம்பர் வந்து இங்கே என்ட்ரி பண்ண சொல்லி கேட்டிருப்பாங்க. டிரான்சாக்ஷன் நம்பர் இல்லைனா ஐஎம்பி அந்த நெட் பேங்கிங் இருந்து பண்ணிங்கன்னா ரெஃபரன்ஸ் நம்பர்னு சொல்லி காட்டும். ஸோ அதை வந்து நம்ம டைப் பண்ணணும். இங்கே வந்து பேமெண்ட் ப்ரூஃபை நம்ம அட்டாச் பண்ணணும், சரிங்களா? சரியான பேமெண்ட் ப்ரூஃபை. இங்கே வந்து அமௌண்ட் என்ன பிளான் ஜாயின் பண்ணமோ 2500 பேக்கேஜுக்கு நீங்கள் ப்ரூஃப் சென்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த அமௌண்ட்டுக்கு வந்து போடணும். இல்லை 6000 பேக்கேஜோ இல்லை 9950 பேக்கேஜோ சென்ட் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த ப்ரூஃப் இங்கே என்ன ப்ரூஃப் அட்டாச் பண்ணுறீங்களோ அந்த அமௌண்ட் வந்து போடணும், ஓகேங்களா? ஓகே, போட்டு சப்மிட் கொடுக்கணும். எப்படி எந்த அக்கௌண்ட் நம்பருக்கு அனுப்புதுன்னு கேட்டிங்கன்னா, இங்கே வாங்க மேலே இப்போலாம் வந்து பார்த்திங்கன்னா இங்கேயே கொடுத்துட்டாங்க. ஸோ எஸ்போமேக்ஸோட அஃபிஷியல் அக்கௌண்ட் நம்பர் வந்து இங்கேயே கொடுத்துட்டாங்க. ஸோ இதை வந்து பயன்படுத்திக்கோங்க, சரியா? இந்த அக்கௌண்ட் நம்பருக்கு இனிமேல் அனுப்புங்க. புதிய நம்பர்கள் எல்லாமே அக்கௌண்ட் நம்பருக்கு அனுப்பி அந்த டிரான்சாக்ஷன் நம்பர் இங்கே அட்டாச் பண்ணுங்கள். மறக்காமல் நமக்கு வந்து தெரியப்படுத்திடுங்க. நம்ம கீழே நம்ம லிங்க் மூலிமா நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா எங்களுக்கும் பேமெண்ட் ப்ரூஃப் வந்து சென்ட் பண்ணி விட்டுருங்க, சரிங்களா? ஏன்னா நாங்களும் இன்ஃபார்ம் பண்ணணும், அதுக்காக தான். ஸோ சில பேர் வந்து இதுலேயே அட்டாச் பண்ணிட்டு உட்காந்துருக்கீங்க, ரெண்டு ரெண்டு நாள் ஆச்சு ஆக்டிவேட் ஆகலன்னு சொல்லி உட்காந்துருக்கீங்க. ஸோ நமக்கு இன்ஃபார்ம் பண்ணணும் முதல்ல, ஏன்னா நம்ம லிங்க்கில் ஜாயின் பண்ணி நமக்கே தெரிய மாட்டேங்குது. ஸோ நம்மளோட லிங்க்கில் ஜாயின் பண்ணுறவங்க எல்லாத்தையுமே நம்ம குரூப்பில் வந்து அட்டாச் பண்ணி விட்டுருவோம், சரிங்களா? நம்ம குரூப்பில் வந்து ஆட் பண்ணி விட்டுருவோம். ஸோ அதனால் மறக்காமல் நமக்கு தெரியப்படுத்துங்க. ஸோ இதில் அட்டாச் பண்ண மட்டும் ஆக்டிவேட் ஆகிடாது, என்கிட்ட தெரியப்படுத்தினா தான் ஆக்டிவேட் ஆகும். ஸோ நம்ம லிங்க் மூலியமாக வரவங்க கட்டாயமாக என்கிட்ட தெரியப்படுத்துங்க. ஓகே, இப்போ வந்து ஐடி வந்து ஆக்டிவேஷன் ஆகிடுச்சு. நான் இதில் வந்து அட்டாச் எதுவுமே வந்து நான் பண்ணல அப்படின்றவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, ஸோ உங்கள் ஐடி ஆக்டிவேட் ஆகிடுச்சு. ஓகேங்களா? ஓகே, இது வந்து ஆக்டிவேட் ஆன ஐடி. ஓகேங்களா? ஸோ ஆக்டிவேட் ஆகிடுச்சு. நான் வந்து பேமெண்ட் ப்ரூஃபை அங்கே அட்டாச் பண்ணல, நான் என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா, இங்கே பாருங்கள், இந்த ஆப்ஷன் இருக்கா, இங்கே கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இங்கே பாருங்க வாலெட்னு இருக்கா. ஸோ இந்த வாலெட்டை கிளிக் பண்ணணும். இங்கே வந்து டெபாசிட் அப்படின்னு இருக்கும். ஸோ டெபாசிட்டை கிளிக் பண்ணுங்கள். அதே பேஜ் இங்கே வரும். ஓகேவா? நீங்கள் ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு முன்னாடி எப்படி அந்த கிளிக்கே கிளிக் பண்ணி உள்ளே போனீங்களோ அந்த பேஜ் அப்படியே இங்கே வரும். இங்கே வந்து நீங்கள் அந்த transaction ID, payment proof, amount, என்ன பிளானை ஜாயின் பண்ணிங்க அந்த அமௌண்ட்டு போட்டு சப்மிட் கொடுங்க. சரியா? ஸோ இது வந்து ரெஃபரன்ஸுக்காக, ஃபியூச்சர் ரெஃபரன்ஸுக்காக. ஏன்னா நிறைய பேர் ஃபேக் ஐடி போடுறாங்க, பேமெண்ட் ப்ரூஃப் வந்து நீங்கள் கேட்பாங்க சம்டைமு. ஸோ அதுக்காக நீங்கள் வந்து ரெஃபரன்ஸுக்காக எடுத்து வச்சுக்கோங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. சரியா? இது ஆரம்பத்துலேயே நான் சொல்லிடுறேன். நிறைய பேர் பண்ணிட்டாங்க, சில பேர் மட்டும் தான் பண்ணாமல் இருக்கீங்க. அவங்களும் வந்து பண்ணிக்கிறது நல்லது. சரிங்களா? ஸோ அக்கௌண்ட் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கம்பெனி அக்கௌண்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி வேறு அக்கௌண்ட் நம்பர் பண்ணியிருந்தீங்களே, அது அட்டாச் பண்ணுங்கள். சரியா? இப்போ பண்ணுறவங்க இப்போ இருக்கக்கூடிய அக்கௌண்ட் நம்பர் பண்ணுங்கள். இதுதான் வந்து இப்போ தான் கம்பெனியில் பேங்க் அக்கௌண்ட்லாம் கம்பெனி பேரில் வாங்கியிருக்காங்க. ஸோ அடுத்த வாரத்துலேருந்து கம்பெனியோட அக்கௌண்ட்லேருந்து நமக்கு வந்து பேமெண்ட் போடுவாங்க. நம்ம கம்பெனி பேர்லேருந்து பேமெண்ட் ப்ரூஃப்லாம் ரிலீஸ் ஆகும். இதுக்கு முன்னாடி நம்ம எம்டி சார், பிரபு சார் பேர்லேருந்து வந்தது. இதுக்கப்புறம் வந்து கம்பெனியோட அக்கௌண்ட் நம்பர்லேருந்து வரும். ஓகேங்களா? கம்பெனி அக்கௌண்ட் நேமில், அந்த எஸ்ப்ரோ மேக்ஸ் நேம்லேயே நமக்கு பேமெண்ட்லாம் வந்து வரும். ஸோ மறக்காமல் இந்த இதை பண்ணிவிடுங்க, இது ரொம்ப முக்கியமானது. ஓகேவா? ஃபியூச்சர் ரெஃபரன்ஸுக்காக உங்களுக்கு தேவைப்படும். மறக்காமல் நமக்கு லிங்க்கில் ஜாயின் பண்ணியிருந்தீங்கன்னா என்னை கேளுங்க, தெரியலையா கேளுங்க. வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன் இல்லையா, கேளுங்க. நான் 300 பேர் ஜாயின் பண்ணியிருக்கீங்க, எதுக்காக ஜாயின் பண்ணிங்கன்னு தெரியல. ஆனால் வந்து இன்னும் ஐடி ஆக்டிவேஷன் பண்ணாமல் நிறைய பேர் இருக்கீங்க. ஆக்டிவேஷன் பண்ண தெரியலையா, ஃபோன், அதாவது ஃபோன் மட்டும் பண்ணாதீங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்கள். எல்லாமே வாட்ஸ்அப்பில் நாங்கள் சொல்லி தந்துடுவோம். சரியா? ஏன்னா அன்வான்ட் கால்ஸ் நிறையா வந்துட்டுருக்கு, ஃபோன் கால்ஸ்லாம் எடுக்கிறது இல்லை. வாட்ஸ்அப்பில் நாங்கள் வந்து எங்கள்கிட்ட இருந்து 10 நிமிஷத்துக்குள்ளே ரீப்ளை வரும் கண்டிப்பாக. ஓகேவா? இல்லைன்னா மிஸ் பண்ணியிருந்தோம் கால் பண்ணுங்கள், நாங்கள் கட் பண்ணிட்டு நாங்கள் வாட்ஸ்அப் பண்ணிடுறோம். மெயினாக வந்து எங்களோட குரூப் டேவட் டவுன்லைன் தனியாக குரூப் இருக்குது. அதில் 120 பேர் பக்கமாக இருக்காங்க. அதில் மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. சரியா? ஸோ எங்களுக்கு கீழே ஐடி போட்டவங்க மட்டும். ஸோ இந்த விஷயத்த மறந்துடாதீங்க, மறக்காமல் தவறாமல் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, மற்றவங்களும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ வந்து உங்களுக்கு வந்து அடிக்கடி வரும். ஸோ எங்களுக்கு கீழே ஜாயின் பண்ணக்கூடிய எல்லாத்துக்குமே எங்களோட சேனல் வழியாக எல்லாமே சொல்லி கொடுத்துட்ருக்கோம். ஸோ பயன்படுத்திக்கோங்க. ஸோ நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.